வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் bangladesh பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். bangladesh ஓடைய இராணுவ தளபதி ஜெனரல் waker uz zaman, இவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு புரோத்தாம்லோ அப்படின்ற ஒரு பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ரொம்ப முக்கியமான பேட்டி. ஏன்னா இந்த இம்போர்ட்டட் ப்ரொஃபஸர் யூனிஸ் வந்த பிறகு அவர் கடைசியாக இதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டி ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியா தப்பித்து வந்தார் அன்னைக்கு தான் அவர் பேட்டியை கொடுத்திருந்தார். அதுக்கப்புறம் இன்னைக்கு கொடுக்குறாரு. ஸோ இதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய கட்டாயம் வந்து நமக்கு இருக்கு. ஸோ இதில் அந்த பேட்டியில் இருக்கக்கூடிய கிரக்ஸை மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்தியா எங்களுடைய மிக முக்கியமான அண்டை நாடு. இந்தியாவை சார்ந்து நாங்கள் நிறைய விஷயத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி இந்தியர்கள் நிறைய பேர் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. எங்களுடைய மக்கள் பல பேர் அங்கே மருத்துவ உதவிக்காக போகிறாங்க, படிப்பாக போகிறாங்க. இந்தியாவுக்கும் எங்களுக்கும் வந்து குடுக்கல் வாங்கல் முறையான உறவு அப்படின்றது ரொம்ப நாளாக இருக்குது. இதை யாராலையும் மாற்ற முடியாது. இதனால வந்து bangladesh ஓடைய ஸ்திரத்தன்மை, ஸ்டெபிலிட்டி அப்படின்றது இந்தியாவுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றாப்புல. அதே சமயம் சைனாவை பற்றி பேசும்போது சைனா எங்களுடைய பார்ட்னர் டெவலப்மெண்ட்ல அப்படின்னு டெவலப்மெண்டல் பார்ட்னர், எங்கள் நாடு முன்னேறதுல சீனா பல உதவிகளை வந்து எங்களுக்கு செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்தியா ஒரு அண்டை நாடு, மிக முக்கியமான அண்டை நாடு. இப்போ ஒரு சின்ன ரெஃபரன்ஸ் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு சமீபமாக இந்த ஆகஸ்ட்டுக்கு முன்னாடி நடந்த காலகட்டங்களில் என்றைக்குமே அந்த 1971 அந்த நாடு சுதந்திரம் பெற்று தந்த இந்தியாவுக்கு ஒரு thanks அவங்க கொடுப்பாங்க. இந்த இடத்துல அது வந்து மிஸ் ஆகுது. ரெண்டாவது, இந்தியாவை பார்ட்னர் அப்படின்னு சொல்லலை, இந்தியாவை நாங்கள் நிறைய இந்தியாவை சார்ந்து இருக்கிறோம், அதே மாதிரி இந்தியாவும் எங்களை சார்ந்து சில விஷயங்கள் இருக்கிறாங்க. இது ஒரு give and take kind of relation அப்படின்றத ஒரு இதில் சொல்கிறாப்புல. சைனாவை சொல்லும்போது ஒரு எக்கனாமிக் பார்ட்னர், ஒரு டெவலப்மெண்டல் பார்ட்னர் அப்படின்றாங்க. அதே மாதிரி அவர் சொல்றது இந்தியாவுடைய bangladesh ஓட ஸ்திரத்தன்மை எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்தியாவுடைய வடகிழக்கில் இருக்கக்கூடிய இந்த ரெபல் குரூப்ஸுக்கு எந்தவித காரணத்துக்காகவும் நாங்கள் வந்து ஆதரவு கொடுக்க மாட்டோம். இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட், அதாவது வடகிழக்கு மாநிலங்களுடைய அமைதி, இதுக்கு எந்த பங்கம் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் bangladesh வந்து செய்யாது அப்படின்ற உறுதிமொழியும் கொடுக்குறாப்புல. அதன் பிறகு நிறைய பேர் bangladesh இல் இந்தியர்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. பட் அவர் waker uz zaman மறக்கிற விஷயம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோடைய கிட்டத்தட்ட 40% அதை ஓன் பண்ணக்கூடியது இங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன் தான். ரேமன் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள், அரவிந்த் மில்ஸ் போன்ற நிறுவனங்கள் தான் அங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே சூப்பர்வைசர் லெவலில் ஒரு கணிசமான அளவுக்கு மேனேஜர் லெவலில் இந்தியர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல. ஆனால் ப்ரொப்போர்ஷனேட்டா அப்படின்னு பார்த்தோமா, இது சரி சரி இதோட விகிதம் சராசரியாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நம்மளுடைய டிபெண்டன்சி bangladesh இல் ரொம்ப கம்மி.
bangladesh ஓட டிபெண்டன்சி நம்ம மேலே ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. காய்கறியில் ஆரம்பித்து, அரிசி பருப்பில் ஆரம்பித்து, தண்ணீரில் ஆரம்பித்து எல்லாமே நாம தான் அவங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத bangladesh மறந்துட்டாங்க. பட் அவர் ஒரு army சீஃப்ன்ற போது அவருக்கு தெரிந்த ஒரு நாலேஜை வச்சு இந்த பேட்டியில் வந்து அவர் கொடுக்குறாரு. அதே மாதிரி எங்களுடைய மக்களுக்கு மத்தியில் ஒரு நேஷனல் லெவலில் ஒரு கன்சென்சஸ் வரணும், ஒரு ஒருமித்த கருத்து ஒன்று வரணும் எங்கள் நாட்டுக்குள்ள. இந்தியா ஒரு பெரிய நாடு, இந்தியா வந்து ஒரு வலிமையான நாடு. அதே மாதிரி இந்தியா நம்மளை வந்து டாமினேட் பண்ணலை, நம்மளை மேலே ஆதிக்கம் செலுத்துறன்ற அந்த கன்சென்சஸை கொண்டு வர வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்றாரு. இந்த இடத்துல யூனிஸ் மற்றும் யூனிஸோட அந்த 5 சகாக்கள் 5-6 அடிப்பொடிங்க இருக்கிறாங்க. இந்த விடலை பசங்க சொல்லக்கூடிய இந்தியா ஹேட் கேம்பெயின், இந்தியாவுடைய கூட்ஸை பாய்காட் பண்ணுங்க. அதாவது இவங்க எந்த அளவுக்கு பைத்தியகாரத்தனமான ஆளுங்க அப்படின்னா, இந்தியாவுடைய சேலைகளை வந்து இந்தியாவில் தயாரித்த சேலைகளை பாய்காட் பண்ணணுமா. ஆனால் இந்தியாவோட அரிசி மட்டும் 50 டன் 50,000 டன் வந்து இம்போர்ட் பண்ணி அரிசி சாப்பிடுவாங்களாம். அப்போ நீங்கள் பாய்காட் பண்ணுறதுன்னா அரிசியும் சேர்த்துல பாய்காட் பண்ணணும். ஸோ இதில் லாஜிக் கிடையாது. அதை தான் அவர் சுட்டி காமிக்கிறார். இது ரொம்ப ஜாஸ்தியாக போகுது, நமக்கு பேலன்ஸ்டான ஒரு உறவு வேணும், இந்தியா கூடயும் வேணும், சீனா கூடயும் வேணும் அப்படின்றாப்புல. அதே மாதிரி நார்த் ஈஸ்ட் ரெபல்ஸ்க்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, சைனா எங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீனாவுடைய ஆயுதங்களை எங்களுடைய இராணுவம், எங்களுடைய கடற்படை, எங்களுடைய விமானப்படை எல்லாம் வாங்குறாங்க, சைனா எங்களுக்கு ரொம்ப சீப்பான விலையில இராணுவம் ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. சில காமெடி என்னன்னா, சைனாவோட ஆயுதங்களை வாங்கக்கூடியது அது 3-4 அடிமை நாடுகள் இருக்கு. ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று வந்து bangladesh, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கென்யா, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இன்னும் 2-3 நாடுகள் தான். இதை தாண்டி சைனாவோட ஆயுதங்களை வாங்குறது அவங்களோட சொந்த இராணுவம் மட்டும்தான். சீப்பாக கிடைக்குது, அதோட குவாலிட்டி நாளைக்கு ஒரு போர் வரும்போது bangladesh க்கு அது புரிய வரும் அவங்களோட இராணுவ தளபதிக்கு. பட் ஒரு பேலன்ஸ்டான ஃபாரின் பாலிசி வேணும் அப்படின்றாரு. அதே மாதிரி சைனா வந்து இப்போ லேட்டஸ்டாக பிரிக்ஸில் உறுப்பினர் நாடாக சேர்றதுக்கு டியர் 2ல், டியர் 1ல் கிடையாது, டியர் 1 இந்த 8 நாடுகள் தான் இருக்கும். பிரிக்ஸ் ப்ளஸில் ஒரு அடுத்த டியரில் சேர்றதுக்கு bangladesh உக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பிம்ஸ்டெக் இந்தியாவுடைய ஒரு அலையன்ஸ்லையும் bangladesh நல்லா செயல்பட்டு இருக்காங்க. சார்க்லேயும் bangladesh நல்லா செயல்படுது. சார்க்கு டிஃபெண்ட் ஆகி வந்து 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. பட் சைனா அவங்கள வந்து ஒரு தட்டி கொடுத்து வைக்கிறாங்க. ஸோ இதை சொல்லும்போது சீனாவுடைய தூதர், bangladesh இல் இருக்கக்கூடிய தூதரக அதிகாரி, அவரும் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தா தான் இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்ற அர்த்தம் வந்து நமக்கு புரியும். இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ், bangladesh போலீஸ் இன்னைக்கு செயலிழந்து போச்சு. ஒரு நாட்டில் போலீஸ் இல்லைன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒரு ஆத்திர அவசரம், நீங்கள் யாருக்கு ஃபோன் பண்ணீங்க? ஒரு காவல்துறைக்கு தான் ஃபோன் பண்ணீங்க. காவல்துறையே இன்னைக்கு செயலிழந்து போயிருக்குது bangladesh இல். லா அண்ட் ஆர்டர் வந்து இன்னைக்கு சுத்தமாக இதாக இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய கன்சர்னாக நான் பார்க்குறேன். 5 மாசமா நாங்கள் இராணுவத்திலேருந்து கிரவுண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணுறோன்ட்டு. நல்லா கவனிங்க, இந்த யூனுஸ் வந்த பிறகு போலீஸே இல்லாமல் போய் அங்கே இருக்கக்கூடிய பசங்கள்லாம் போலீஸாக மாறி இஷ்டத்துக்கு தங்கள் இஷ்டத்துக்கு நாட்டை ரன் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு அவங்களுடைய இராணுவத்துக்கு மெஜிஸ்ட்ரியல் பவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கர்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரி அவரே மெஜிஸ்ட்ரேட் மாதிரி தீர்ப்பு கொடுக்கலாம், விசாரணைகள் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அந்த பவரை ஒன்றும் பெரிய லெவலில் bangladesh ராணுவம் யூஸ் பண்ணலை. பட் இப்போ அந்த போலீஸ் இன்னும் செயல்பட இயங்கலை, இன்னும் ஃபுல்லாக செயல்படலை, bangladesh ஓடைய போலீசிங் கேப்பபிலிட்டியே ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுல இவங்க ராணுவ தளபதி வருத்தம் தெரிவிக்கிறார். நாங்கள் யூனுஸை ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இஃப்ஸ் அண்ட் பட்ஸ், ஆனால் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை வருது. ஆனால் பொலிட்டிக்கல் பார்ட்டியும் அரசாங்கமும் வேணும், அரசியல் கட்சிகளும் அரசாங்கமும் வேணும். இந்த நாடு ஸ்திரத்தன்மையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்னா அரசியல் கட்சிகளும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல் அரசு நடத்தக்கூடிய அரசாங்கமும் இல்லாம இது நடக்காது அப்படி. அப்ப இன்டைரக்டா என்ன சொல்றாப்புலன்னா, யூனிஸோடைய பப்பு ரொம்ப நாள் வேக போக கிடையாது, இந்த இடத்துல நீங்க வந்து ஒரு தேர்தலை நடத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு வந்துதான் ஆகணும் அப்படின்றத ரொம்ப டிப்ளமேட்டிக்கா பாலிஸ்டா சொல்லிருக்காப்புல. அதே மாதிரி இந்த பேட்டியில இன்னும் நிறைய விஷயம் அவங்க டீட்டெயிலாக பேசியிருக்காங்க. அதாவது இந்தியாவுடைய வர்த்தக தொடர்பு எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த ரிஃபார்மிஸ்ட் மூமெண்ட், சீர்திருத்தத்தோட இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாணவர் இயக்கம் 1972 உருவாக்கப்பட்ட அரசியல் சாசனத்தை கிழிச்செறிஞ்சிட்டு ஒரு இஸ்லாமிய அரசியல் சாசனத்தை கொண்டு வரணும் அப்படின்றதான் அவங்க மெயின் டிமாண்ட். இதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம் ஒரு காணொலியில நேற்று தான். இப்போ அந்த டிமாண்டை இப்போ இடைப்பட்ட காலங்களில் பல முறை இராணுவ ஆட்சி நடந்திருக்கு bangladesh ல. ஆனாலும் அவங்க 1972 உருவாக்கின அரசியல் சாசனத்தை தான் பின்பற்றி வந்தாங்க. இதுதான் வரலாற்றிலேயே முதல் முறையா அவங்களோட அரசியல் சாசனத்தை மொத்தமாக கிழிச்சு போட்டுட்டு வேற ஒரு அரசியல் சாசனத்தை கொண்டு வரணும், ஒரு மத ரீதியாக கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு கிளைம் வந்து இப்போ எழுந்திருக்கு. இதுக்கு இராணுவ தளபதி வந்து பெரிய லெவல்ல ஆதரவு தெரிவிக்கல. ஜமான் அவர்களுக்குமே இந்த இடத்துல bangladesh ஆளணும் அப்படின்ற ஒரு ஆசை, ஒரு நாட்டோட தலைவனா வரணும்னு சொல்லி யாருக்கு தான் ஆசை இருக்காது. ஸோ bangladesh ல ராணுவ ஆட்சின்றது ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ waker uz ஜமானுக்குமே இந்த ஆசை இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு அது மாணவ போராட்டத்தில் ஒரு நாள் பிறகு இராணுவ ஒரு ஆட்சி வந்திருந்ததுன்னா இன்னும் ஒரு ரத்த சகதியாக போய் முடிஞ்சிருக்கும். ஸோ இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்குது. பிரதான எதிர்கட்சியான bangladesh national party எப்போ எலெக்ஷன் வைக்க போறீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரும் இவரோட இதை எக்ஸ்பிரஸ் பண்றாப்புல. ஏன்னா அரசியல் சாசனத்தை புதுசாக உருவாக்குனாங்கன்னா இராணுவ தளபதியும் மாற்றப்படுவார், அங்கே இருக்கக்கூடிய முதன்மை நீதிபதி சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸும் மாற்றப்படுவார், அங்கே இருக்கக்கூடிய அதிபரும் மாற்றப்படுவாங்க. ஸோ தான் பதவியை மாற்றுறதுக்கு தானே போய் ஹெல்ப் பண்ணுவாரா waker uz zaman அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த பாயிண்ட்டை தான் இங்கே வைக்கிறாங்க.
இந்த கேம் இப்போ அனாலிசிஸ்க்கு வந்துடும். இந்த கேம் யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிசமான அளவுக்கு சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இதில் இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸுமே இருக்குது அப்படின்றத மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த இன்டர்வியூவில் யூனிஸை நேரடியாக எதிர்க்கலை. இந்த இந்தியா ஹேட் கேம்பெயின்லாம் ரொம்ப பண்ணக்கூடாது, இது ஒரு ஒருமித்த கருத்து வேணும், இந்தியா நம்மளை டாமினேட் பண்ணல அப்படின்னு அவங்க ராணுவ தளபதி சொல்கிறாரு. சைனாவை இந்தியாவும் ஒரு தட்டில் வச்சுட்டு சைனாவை கொஞ்சம் மேலே தூக்கி வச்சு பேசுகிறாப்புல. இதெல்லாம் என்ன காமிக்குது அப்படின்னா யூனிஸோடைய நாட்கள் இன்னும் வெகு வேகத்தில் எங்க என்ன பட்டுட்டு இருக்கு நாட்கள் அப்படின்றது நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஒரு இராணுவ ஆட்சியை நோக்கி போய் ஒரு இன்ட்ரீமா ஒரு இராணுவ ஆட்சி நடத்தி அதன் பிறகு ஒரு தேர்தல் நடத்தி இது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அவங்க எலெக்ஷன் கமிஷனர் சொன்னதையும் நம்ம யோசிக்கணும். இன்னும் awami league தடை செய்யப்படவில்லை. ஸோ தடை செய்யாத வரைக்கும் அவங்களும் நாமினேஷன் ஃபைல் பண்ணலாம், அவங்களும் தேர்தலில் கலந்துக்கலாம் அப்படின்றதையும் இன்னைக்கு இதே நியூஸ் வரும்போது அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த தேர்தலை யூனிஸ் நடத்தியாக வேண்டிய கட்டாயம் யூனிஸ்க்கு இருக்கு. இந்த ஆள் நடத்தலை அப்படின்ற பட்சத்தில் இராணுவம் தன்னோட அதிகாரத்தை கையில் எடுத்து சைனா மற்றும் இந்தியாவுடைய சப்போர்ட்டோட ஒரு இராணுவ ஆட்சியை கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு, ஒரு 4-5 மாதங்களுக்கு பிறகு ஒரு தேர்தல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 பிரகாசமாக தெரியுது. இந்த இன்டர்வியூட அவுட்லைன் ஃபேக்சுவல் அனாலிசிஸ் வந்து இதுதான். இப்போ நம்மளோட உளவுத்துறை அங்கே செயல்படலையா? கண்டிப்பாக செயல்பட்டு தான் இருக்காங்க. சைனாவோட உளவுத்துறை இருக்கா? நிச்சயமாக அவங்களும் அவங்க இன்ஃப்ளூயன்ஸாக தான் இருக்கிறாங்க. பட் இந்த ரெண்டு பாயிண்ட்லேயுமே இந்தியா மற்றும் சைனா பொறுத்த வரைக்கும் காமன் எதிரி அப்படின்றது வெஸ்டோட இன்ஃப்ளூயன்ஸ், அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ பல இடங்கள்ல எதிரிகளும் விட்டு கொடுத்து தான் போவாங்க அப்படின்றதுக்கான கிளாசிக்கல் எக்ஸாம்பிள் தான் இது. ஸோ இராணுவ ஆட்சியை நோக்கி bangladesh போகும் பட்சத்தில் அடுத்தது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சில அப்டேட்ஸ் வரும். அது என்ன அப்படின்றத அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.